இந்த படத்தோட ஒன் லைன் ஸ்டோரி பார்த்தோம்னா, படத்தோட ஆரம்பத்தில் ப்ரூனோ அப்படின்னு சொல்லி நபர் காட்டுறாங்க. வந்து ரொம்ப தீவிரமான கம்யூனி கட்சிக்கார, கட்சிக்காக அடிக்கடி பஞ்சாயத்துன்னு சொல்லி நிறைய போவா. இதனாலேயே ஊருக்குள்ள நிறைய பேர்கிட்ட பகையை வளர்த்துக்கிட்டா. ஆனால் அவனுக்குன்னு ஒரு தங்கச்சி இருக்குது. தங்கச்சிக்கு இப்போ ரீசெண்டாக கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை வீட்டு சைட்லேருந்து 25 சவரன் நகையை வரதட்சணையாக கேட்டிருக்காங்க. அதனால தங்கச்சிக்காக எப்படியா நகை ரெடி பண்ணுன்னு சொல்லி இந்த ப்ரூனோ நபர் ட்ரை பண்றா. இவன் தான் ஊருக்குள்ள பஞ்சாயத்தையும் பகையை வளர்த்துக்கிட்டான் இல்லையா, அதனால விட்டு இவனை தூக்கிடுறாங்க. இப்போ என்னடா பண்றதுன்னு முடிக்கும் போது அவனோட ஃப்ரெண்டு வந்து இதுக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பிபி ஆதித் அப்படின்னு ஒரு நபர் காட்டுறாங்க. அவன் வந்து பினான்ஸ்ல ஒர்க் பண்றா. அவன் நடத்தானா இதுக்கான வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அவங்ககிட்ட ஹெல்ப் பண்ணா அவன் என்ன சொல்றான்னா, காலையில வந்து நகை கொடுக்குற, ஆனா சாயங்காலம் அந்த நகை எனக்கு திருப்பி கொடுத்துடணும், இதான் டீலு அப்படிங்கிற மாதிரி பிபி ஆதித் சொன்ன மாதிரியே கல்யாணத்தன்னைக்கு நகையெல்லாம் கொடுக்க, அதுக்கப்புறம் நைட் டைம் திரும்ப அந்த நகை கேட்க போனா அவங்க வந்து 13 சவரன் நகைக்கான காசு கொடுத்துட்றாங்க. மித்த 12 சவரக்கான காசு இல்லை. இதுக்கு நீங்க பேசாம 12 சவரன் நகை எனக்கு திருப்பி கொடுத்துருங்கன்னு கேட்டா அது முடியாது அப்படின்னு சொல்லி ஹீரோயினோட அம்மா சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் இந்த ஃபேமிலி கிட்ட இருந்து எப்படி வந்து நகை மீட்டெடுத்து அப்படிங்கிறத படத்தோட முழு கதை. சரி.